கோம்பையை பொறுத்தவரையில் பியூர் செவலையாக தான் இருக்கும். மாஸ்க்கு கருவாய் இருக்கும், கண் வரை அந்த கருமூஞ்சி இருக்கும். இது பராமரிப்புன்றது ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட இதை பார்க்குறதுக்கு நாட்டு நாய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுகளோட இதோட திறமை எல்லாமே, ப பைட்டிங் கெப்பாசிட்டி எல்லாமே கூட காவலுக்கு ரொம்ப சிறந்தது. இப்போ அதிக பேர் பராமரிப்பு கம்மியாக இருக்கனால அந்த கோம்பையில் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விரும்பி எடுக்கிறாங்க. அது மாதிரி கோம்பை நாய்களை நீங்கள் எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அதோட தாய் தகப்பன் அதோட லைனேஜ் தெரியாமல் அதை எடுக்கிறது இது. அது மாதிரி கோம்பையை பொறுத்தவரை நேரில் போய் தாய் தகப்பனை பார்த்து எடுக்கிறது தான் வந்து உங்களுக்கு சிறந்த கோம்பை குட்டி கிடைக்கும். சும்மா நீங்கள் கே கேமராவில் பார்த்தீங்க, வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்றதெல்லாம் வந்து இந்த பிரீடுக்கு செட் ஆகுது. நம்ம தெருநாய்களும் பார்த்தீங்கன்னா இதே செவலை கலர்லையும் கருமூஞ்சிலையும் இருக்கும். ஆனால் இதோட உடல் அமைப்பு, இதோட குணாதிசயங்கள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் எது நேரில் போய் பார்த்தீங்கன்னா அதோட தாய் தகப்பன் எல்லாமே அதே இடத்துல தான் இருக்கும். அதோட குணாதிசயங்களை நேரிலேயே பார்த்துருவீங்க. கொஞ்சம் இது எல்லாமே கொஞ்சம் ஃபெரோசியஸாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த குணங்கள் எல்லாமே அந்த குட்டிகளுக்கு வரும். தாய் தகப்பன்னு என்ன இதுவோ அதுதான் அதோட பிள்ளைகளுக்கும் அந்த இது இருக்கும். இது வந்து புலியவே விரட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. கோம்பை நாய்கள் வந்து புலியை எதிர்த்து சண்டை போட்டு பத் பற்றி இருக்குது அப்படின்றது வரலாறு இருக்குது, கோம்பை நாய்களோட வரலாறு. அந்த மாதிரி கோம்பை நாய்களும் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து முட்டி உயரம் தான் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இன்ச்சு தான் வரும். அகன்ற நெஞ்சு இருக்கும், கால் கணம் அதிகமாக இருக்கும், அதோட கடிக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். வளர்த்தவங்களை அதோட அதோட உரிமை இல்லாமல் யாரும் பக்கத்தில் போய் அவரை போய் நெருக்கிற முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்புக்கு ரொம்ப சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கோம்பை நாய்கள் தான். இது முழுக்க முழுக்க காவலுக்கு மட்டும்தான் இது. பராமரிப்பு ஜீரோ. நீங்கள் தடுப்பூசி மட்டும் போட்டுட்டு நீங்கள் வச்சு நீங்கள் பாட்டு வளர்க்கலாம். இது வீட்டு காவலுக்கும் வச்சுக்கலாம், தோப்பு கா தோட்ட காவலுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இடத்துக்கு நான் கொண்டு போய் இதை விட போகிறேன் அப்படின்னா அது பராமரிக்கிறதுக்கு, ஏன்னா இது பார்க்குறதுக்கு ச சாதாரணமான பார்வைக்கு பார்க்குறது இது வந்து சாதாரண நம்ம தெருநாய்கள் மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த குட்டிகளை யாருமா தீர்மானம், ஏன்னா கொஞ்சம் வளர்ற வரைய அது வந்து குட்டி தான், அதுக்கு எந்த ஒரு நாலேஜ் இருக்காது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அது அதோட வேலை எல்லாமே செய்யும். அது வரையும் அதுக்கு ஒன்றும் செய்யாது. வேறு யாரும் அதை தீட்டு போக வைக்கிறதுக்கும் இது இதில் வந்து வாய்ப்புகள் கம்மி. அதுவே கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா அந்த ஃபெரோசியஸாக நல்லாவே அது கார்டிங் பண்ணும். கார்டிங்க்கு பெஸ்ட்டு கோம்பை தான். இப்போ நான் இருக்கிறேன், இப்போ என் கோம்பையை கொண்டு வந்து இங்கே வச்சிட்டேன்னா நீங்களே பக்கத்தில் வர முடியாது, அந்தளவுக்கு அதோட இதாக இருக்கும். இதே நான் என்ன பண்ணாலும் அவன் என்னைய ஒன்றும் செய்ய மாட்டான். அந்த அந்த அளவு விசுவாசம் என்கிட்டே இருக்கும். அந்த பாதுகாப்பும் அதிகமாக இருக்கும். நம்ம துணிஞ்சு இந்த பேருலாம் நான் நாங்கள் காட்டில் தான் இருக்கிறோம், நான் இங்கே கூட சேரை போட்டு உட்கார, ஒரு பாம்போ ஒரு பூச்சி போட்டோ எதையுமே நம்ம பக்கத்தில் அண்டை விடாது. நம்மளை சுற்றி ரவுண்ட் அடித்து பக்கத்தில் போட்டு உட்காந்துருப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்புக்கு அவங்க கார்டிங்க்கும் அவ்வளோ தூரத்துக்கு இதாக இருப்பாங்க. கோம்பை நாய்களை பொறுத்தவரையில் செவலை கருமூஞ்சி வரும். அது ஒரு சில இதுக்கு கண்ணுக்கு மேலே வரையும் இருக்கும், ஒரு சில இதுக்கு பாதி வரையும் இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் பாதி மூ வாயில் மட்டும்தான் கருமூஞ்சி இருக்கும். அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. முதுகுலையுமே ஒரு க கருகல் கோடு குட்டிகளில் இருக்கும். வளர வளர அதுவுமே தேஞ்சு போயிடும். நெஞ்சில் வெள்ளை வரலாம், சில குட்டிகளுக்கு நெஞ்சில் வெள்ளை வரும்.
ஃபுல்லாக அந்த ரெண்டு கலராக வராது வராது செவலை வெள்ளை, செவலை கருப்பு, இந்த மாதிரிலாம் வந்து இதுகளை வராது. இதில் ஒரே கலர் சித்த செவலை, கருவாய் செவலை, இதுதான் அதோட இது. இந்த செவலை கருமூஞ்சி கருமூஞ்சி இருக்கும், குட்டிகள்லையும் கருமூஞ்சி இருக்கும். சில நாய்களுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பாதி கருமூஞ்சி வந்து நிற்கும். இதுதான் அதோட இயல்பு. இந்த நாயை பொறுத்தவரை நீங்கள் எப்போ கெட்டி போட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இருந்து அதோட குணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இது நீங்கள் குட்டியிலேருந்தே கொஞ்சம் ஒரு மூணு மாதத்துலேருந்து நீங்கள் கெட்டி போட ஆரம்பிச்சிடலாம். கெட்டி போட்டு வளர்த்தீங்கனாலே போதும். ஏன்னா இது உயரம் வந்து அந்தளவுக்கு வராது, இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இன்ச்சு தான் உயரமும் வரும்.